ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
இந்தியா அமெரிக்கா இடையேயான வர்த்தக பேச்சுவார்த்தை இன்று மீண்டும் தொடங்குகிறது. டெல்லியில் நடைபெறும் பேச்சுவார்த்தையில் தெற்கு மற்றும் மத்திய ஆசியாவுக்கான அமெரிக்க வர்த்தக துணை பிரதிநிதி பிரெண்டன் லிஞ்ச் மற்றும் இந்தியா சார்பில் வர்த்தக அமைச்சக சிறப்பு செயலாளர் ராஜேஷ் அகர்வால் கலந்து கொள்ளவுள்ளதாக தெரிகிறது. ஏற்கனவே ஐந்து சுற்று பேச்சுவார்த்தைகள் முடிந்த நிலையில் விவசாயம் மற்றும் பால் பண்ணை துறையில் இந்திய சந்தையை திறந்துவிட அமெரிக்கா வலியுறுத்தியதற்கு மத்திய அரசு மறுப்பு தெரிவித்து வந்ததால் ஒப்பந்தத்தை எட்டுவதில் இழுபறி நீடித்தது. அவற்றுக்கு இன்றும் துவங்கும் பேச்சுவார்த்தையில் தீர்வு காண முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என மத்திய அரசு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.